ஹாய் ஹலோ சிஸ்டம் பேச எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வெயில் காலம் வந்துருச்சு. வெயில் காலம்னாலே எல்லாம் சில்லாகவும் கூலிங்காகவும் எதாவது எதிர்பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து ரிலாக்ஸ் அப்படியே காற்று ஃப்ரீயாக வரணும், அப்படியே மரத்தடியில் உட்காரணும், எல்லாமேவும் பழைய காலத்துக்கே போகன்ற மாதிரி ஆசைப்படுவோம். ஸோ அப்படி வந்து நம்ம பழைய காலத்துக்கு போகிற மாதிரி ஒரு மண்பானை வந்து கண்டிப்பாக அதில் முக்கியமாக மண்பானை வந்து இடம் பெறும். ஏன்னா மண்பானையில் நம்ம சா தண்ணி குடிக்கிறதோ சாப்பிட்றதோ அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், நல்லா கூலிங்காகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி மண்பானையில் தண்ணி குடிக்கிறப்ப என்னென்ன சத்துலாம் இருக்கும், அதில் இப்போ மூலிகைலாம் சேர்த்து வேற குடிக்கிறாங்க. குளிர்ச்சி தண்ணீரில் வந்து சத்துக்களை பாதுகாக்கும் தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிற காட்டிலும் தண்ணியை மண்பானையில் வச்சு குடித்தா அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் சத்தாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதில் இருக்க நுண்துளை வழியாக காற்று வந்து உள்ளே போ உள்ளே வந்து ச போய் போய் வர்றதால தண்ணி வந்து குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி குடித்தாலே வெயில் காலத்தில் உடலை வந்து சேரும், இயற்கையான ஹீட்டு வந்து அப்படியே தணியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலோக பாத்திரத்தில் வந்து தண்ணி வைக்கும்போது இதில் ஏதாவது ஒரு மாறுபாட்டு ஏற்படும். வெயில் நேரத்தில் அலுமினிய பாத்திரமோ தண்ணி இருந்தபோது வயிற்றுக்கு சேராமல் இருக்கும். அப்புறம் கட்டடத்தோட வெப்பம் வந்து அப்படியே அதில் இறங்கும். சில்வர் பாத்திரத்தில் வச்சு குடித்தோம்னா பாரு சப்புன்னு இருக்கும் தண்ணி ஒரு மாதிரி. அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியேவும் இது ஒவ்வொன்றும் அது அதோட தன்மையை உள்வாங்கிக்கிறோம். தண்ணீரில் வந்து சந்தனம் மஞ்சள் கலந்து அப்படியேவும் அந்த பொருட்களோட தன்மையை உள்வாங்கிக்கொள்ளும். கிருமிகளோட தன்மை வந்து தண்ணீரில் கலந்து கழிவு நீர் போல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்திரத்தில் உள்ளது தன்மையை உள்வாங்கிக் கொள்கிறது. அதாவது ஒவ்வொரு பொருளையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணும்போது அதோட அதோட தன்மையை வந்து உள்வாங்கிக்கிறது தண்ணி வந்து. அதே மாதிரி தான் அந்த பாத்திரத்துலையும் நம்ம என்ன மாதிரி பாத்திரன்றதை டிசைட் பண்ணி அதில் வந்து தண்ணி வந்து ஊற்றுறப்ப அதோட குணத்தை வந்து அந்த தண்ணி வந்து உள்வாங்கிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஊற்று நீர் ஆற்று நீர்லாம் சுவையாக இருக்க காரணம் வந்து அந்த பகுதியில் இருக்க மண் தான் காரணம்னு சொல்கிறாங்க. தண்ணீரில் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கிறதுனால தான் அப்படி அப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த சு தரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்பானையில் செய்யப்படும் தண்ணியை குடிக்கிறதுமா ஆரோக்கியம் அப்படி இருக்கும் அப்படின்னு ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளை மேற்கொண்டு எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்குன்னு சொல்கிறாங்க. மண்பானையில் வந்து நன்னாரி வெட்டி வேர் போட்டு குடித்தோம்னா உடலுக்கு குளிர்ச்சி தரும், சி சிறுநீரகம் வந்து நல்லா போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்பானையில் மட்டும் நன்னாரி வெட்டி வேர் முழு பலன் கிடைக்கும். பானையில் வந்து நுண்துளை அந்த ஓட்டை இருக்கிறதுனால, அதாவது குட்டி குட்டி நுண்துளை இருக்கிறதுனால ஆக்சிஜன் வந்து போகும். நன்னாரி வெட்டி வேர் வந்து பயாலஜிக்கல் வந்து ரியாக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எப்போ வாங்குற வாங்காதவங்க கூட இந்த வட்டம் மண்பானையில் வாங்கி குடிச்சு பாருங்கள். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். Thank you.